என்ன என்னையா அப்படியே பாவம் பண்ணாரு? என்ன பாவம் பண்ணாரு? மணலை ஏத்தி ஒரு தப்பா? டாஸ்மாக்ல பத்து ரூபா ஏத்தி வித்தது ஒரு தப்பா? கரண்ட அணில் கடிச்சிச்சுன்னு சொல்லி சொன்னது ஒரு தப்பா? என்ன தப்பு பண்ணாரு எங்க அண்ணன்? என்ன தப்பு பண்ணாரு? என்ன வேலை வாங்கி தரேன்னு சொல்லி காசு வாங்கினாரு, வாங்க முடியல, திருப்பி தர முடியல, அது தப்பா? அதாவது senthilbalajiனே, நீ என்ன நினைச்ச? அதிமுக ஆட்சியில ஓர ஆட்டம் ஆடி நிறைய சொத்தை சேர்த்து விட்டு வச்சு விட்டோம், என்ன பண்றது தெரியல, அடுத்து திமுக தான் வரும்னு சொல்லி நீ ஒரு தாவு தாவுன, தாவுடா தாவு அப்படின்னு தாவுன. நீ திருட்டுத்தனம் பண்ணி நீ அதிமுகலயே இருந்திருந்தா கூட நானூத்தி எழுபத்தி ஒரு நாள் நீ உள்ள இருந்திருக்க மாட்டேனே, என்ன வெளியே வந்திருப்ப. நீ எவ்வளவு பெரிய அயோக்கியன்னு எல்லாத்துக்குமே தெரியும் senthilbalajiனே தெரியும். இப்ப ஒரு சைடு நீ கொண்ட வந்து கொண்டாடுறாங்க, ஏய் எங்க அண்ணன் வந்துட்டாரு, அது விக்ரம் படம் பேசு நாயகன் மீண்டும் போறா, எங்க வராரு அது தெரியல. சரி, டாஸ்மாக் ஓபன் பண்ணி நல்ல சரக்கு கொடுப்பாரு போல, வாங்கி குடிச்சிருவோம். பணக்கார குடியாரர்களுக்கு ஒரு சந்தோஷம் என்னன்னா, நீ வந்ததுல நல்ல சரக்கு கிடைக்கும், எங்க அண்ணன் மேல நம்பிக்கை இருக்கு அப்படின்னு பணக்காரங்களுக்கு. இந்த ஏழை குடிமகனுக்கு ஒரு வருத்தம், ஐயோ திரும்ப அவன் வந்து விட்டானே, என்ன பண்றதுலே, பாட்டிலுக்கு பத்து ரூபா ஏத்தி விற்பானே. உடன் பிறப்பா வாழ்றது எவ்வளவு ஒரு மானங்கட்ட செயல், எவ்வளவு ஒரு இழிச்செயல் அப்படிங்கிறது அவங்கவுங்களுக்கு தான் தெரியும். இப்ப நான் ஒரு மேயரா இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப நான் மேயரா இருக்கும் போது நான் லிப்டிக் போற பழக்கம் இருக்கு எனக்கு. இப்ப எனக்கே பணி செய்யற ஒரு பெண் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து என்னை விட அதிகமா லிப்டிக் போடக்கூடாது. இதெல்லாம் ஓபிஎஸோட ரூல்ஸுங்கய்யா, ரூல்ஸ். அண்ணா அண்ணன் போயிட்டாரு, ரெண்டு சப்ஜெக்ட் ஃபெயில் வேற, இங்க இருந்து கஷ்டப்பட்டு கடல் கடந்து பயணம் பண்ணிட்டு ரெண்டு சப்ஜெக்ட் ஃபெயில் ஆகி எப்படி வந்து இவர் வந்து இதுல பாஸ் ஆனாரு ஐபிஎஸ் எல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. நான் அண்ணாமலை என்னன்னு பத்தி நான் சொல்லல, ஒரு மொட்டையா அண்ணன் போட்டு இருந்துச்சு, அது யாருன்னு தெரியல. ரெண்டு சப்ஜெக்ட் ஏதோ ஃபெயிலா, இப்படிலாம் இருக்கு. உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு தியாக செம்மல், மக்களுக்காக போராடி செக்கிழுத்து மக்களோட வாழ்வாதாரத்தை நலன் கருதி மக்களுக்கோட உழைப்பை கொடுத்து அதனால ம வெள்ளையர்கள் வந்து எப்படி வந்து கொண்டு போய் சிறையில செலுத்தினாங்களோ அது மாதிரி வந்து ஒருத்தர் சிறையில இருந்து வெளியில வந்திருக்காரு. அவருக்கு ஏகப்பட்ட உற்சாக வரவேற்பு யார் கொடுத்திருக்கா அப்படின்னா நம்ம முதல்வர் ஐயா. அது யாருன்னா எங்க அண்ணன் senthilbalaji. senthilbalaji கைதாகி கிட்டத்தட்ட நானூத்தி எழுபத்தி ஒரு நாளுக்கு பிறகு பின் வெளியில வராரு. வெளியில வந்தவருக்கு ஐயா கொடுக்கிற வார்த்தைகள் என்ன தெரியுமா? உங்கள் தியாகம் பெரிது, உங்கள் உறுதி அதனிடம் பெரிது. என்ன தியாகத்தை பண்ணாரு? இதே ஐயா வாயிலிருந்து வந்த வார்த்தைகள் என்னன்னு தெரியுமா மக்களுக்கு? இல்ல ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த இதெல்லாம் தெரியுமா? ஊழல்வாதி யாருன்னு கேட்டா அது senthilbalaji. இந்த கரூர்ல முழுக்க முழுக்க மணல் கொள்ளை நடத்தினது யாருன்னா senthilbalaji. இந்த கரூர் மக்கள்கிட்ட கிட்டத்தட்ட போக்குவரத்து துறையில வேலை வாங்கி தரேன், தபால் துறையில வேலை வாங்கி தரேன், அந்த துறையில வேலை வாங்கி தரேன், இந்த துறையில வேலை வாங்கி தரேன்னு சொல்லி மக்கள்கிட்ட பணத்தை நிறைய வாங்கி வச்சு ஒரு ஊழல்வாதி யாருன்னா இந்த senthilbalaji அப்படி இப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகளை எதிர்கட்சியா இருக்கும் பொழுது ஐயா மு க ஸ்டாலின் அடிக்கி அடிக்கி வச்சாரு. ஆனா இன்னைக்கு என்ன சொல்றாரு, senthilbalaji வந்து ஒரு தியாக தலைவர் மாதிரி ஒரு பில்டப் கொடுக்கிறாரு. ரொம்ப கேவலமா இருக்குங்க ஐயா, தெரியாம கேட்கிறேன், அது எப்படி எதிர்கட்சியா இருக்கும் போது ரொம்ப நல்லவனா இருக்கீங்க, அதே ஆளுங்கட்சியா இருக்கும் போது ரொம்ப கேவலமா இருக்கீங்க, எனக்கு புரியலங்க ஐயா. senthilbalaji குற்றம் செஞ்சாரு செஞ்சாருன்னு சொன்னது யாருங்கய்யா? அவர் மேல வழக்கு தொடுத்தது யாருங்கய்யா? நீங்க தான். இப்படி வழக்க தொடுத்துட்டு அந்த வழக்குல இருந்து அவர் வெளியில, அதாவது விடுதலையாகி வரல, அவருக்கு ஜாமீன் கொடுத்திருக்கு. நானூத்தி எழுபத்தி ஒரு நாள் பதினைந்து மாதத்துக்கு பிறகு நீ போன்ட்டு, அது எப்படின்னா நிறைய கையெழுத்தெல்லாம் போடணும், நீங்க தான் இருக்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கண்டிஷன் பெயில் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஜாமீனை வந்து உச்ச நீதிமன்றம் கொடுத்துருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா உச்ச நீதிமன்றத்துல போய் தான் வாங்க வேண்டிய சூழல் ஏற்பட்டுருச்சு. ஆஹ் எமர்ஜென்சி காலத்துல கூட இப்படிலாம் கிடையாது அப்படின்னா என்னங்க ஐயா கேக்குறீங்க? அடிச்சவன் நீ தான், பின்ன எதுக்கு அழுவுற? அடிச்சுட்டு அவன் ஆஸ்பத்திரியில இருக்கான், ஐயோ அம்மா ஐயோ அம்மா ஐயோ அம்மானா அடிச்சது நீனா இல்லையா? உண்மை சொல்லுங்கய்யா, நீங்க தானே அடிச்சீங்க. இப்ப திரும்ப திரும்ப வந்து பாத்தீங்கன்னா கதறிக்கிட்டு அவரோட திரும்பி மீண்டு வராரு, அவர் வள்ளலு ஒரு தியாகரு அப்படின்னா புரியலங்கய்யா. ரொம்ப கேவலமான ஒரு செயல, அதாவது திருட்டு ஆட்சிக்கு சாட்சி எதுன்னு கேட்டா இந்த திராவிட மாடல் அப்படின்னு மக்களே வரிஞ்சு வரிஞ்சு கட்டிட்டு இருக்காங்க மக்கள். ஐயா எனக்கே புரியலங்கய்யா, நானே திகைச்சிட்டேன். சொன்னது யாருங்கய்யா? வழக்கு தொடுத்தது யாருங்கய்யா? நீங்க தானே. அவர் ஊழல்வாதி அப்படின்னு சட்டமன்றத்துல இருந்து எல்லாத்துலயும் போய் பேப்பரை தூக்கி வச்சு நான் தான் வந்து அதை நான் செஞ்சேன், இவர் இதை பண்ணிட்டாரு அப்படின்னு சொன்னீங்களேயா? சொன்னீங்களே. பினாமி கரூர்ல வந்து ஏகப்பட்ட பினாமி பேர்ல வச்சு பல ஊழலை செஞ்சிட்டு இருக்காரு இவரு அப்படின்னு சொன்னீங்களே. இப்போ உங்க கட்சிக்கு வந்தோம்னா மட்டும் அவர் தியாக செம்பலம் ஆனது எப்படிங்கய்யா? ஐயா இது உங்களுக்கே ஒரு நாள் கூசல, என்னடா இது மக்கள் முன்னாடி? அது சரிங்க, அதெல்லாம் இருக்கிறவனுக்கு உங்களுக்கு என்ன, உங்களுக்கு மேலையும் கிடையாது கீழேயும் கிடையாது, உங்களுக்கு எந்த கவலையும் கிடையாது. ஏன்னா ஆஹ் உழைச்சி சம்பாதிச்சிருந்தா தெரியுங்கய்யா, உண்மையாதான் சொல்லணும். ஏன்னா நீங்க வந்து உட்காந்து சம்பாதிச்சிருக்கீங்க, அது எப்படின்னு மக்களுக்கு தெரியும். அதனால கொஞ்சமாவது யோசிச்சு பேசுங்கய்யா. ரொம்ப ஒரு கடினமா இருக்கு. நீங்க வந்து இப்படியெல்லாம் வந்து வரிஞ்சு கட்டி ஐயா தியாகச்சம்பளுங்கிற மாதிரிலாம் போடக்கூடாது. அது என்னன்னு தெரியல. எங்க அண்ணன் senthilbalaji இனிமேலாவது சரியா நடந்துக்கணும். இனிமே இந்த ஊப்பிகள் கூட பழகலாமா இல்ல வேண்டாமா, திரும்ப கொண்டு போய் நம்மளை எங்கேயாவது வைப்பாங்களா, இல்ல அது எப்படி தொட்டியும் கிள்ளி விட்டு புள்ளையும் ஆட்டாட்டுன்னு ஆட்டுறானுங்க, நமக்கு என்ன பின்னாடி ஆப்போ வைக்க போறாங்கன்னு நீங்க நினைக்கிறோம். அதாவது senthilbalajiனே நீ என்ன நினைச்ச, அதிமுக ஆட்சியில ஓர ஆட்டம் ஆடி நிறைய சொத்தை சேர்த்து விட்டு வச்சு விட்டோம், என்ன பண்றது தெரியல, அடுத்து திமுக தான் வரும்னு சொல்லி நீ ஒரு தாவு தாவுன, தாவுடா தாவு அப்படின்னு தாவுன. இப்ப தாவிட்டு அவங்க என்ன பண்ணிட்டாங்க, உன்னை அரவணைக்கிற மாதிரி அரவணைச்சு அந்த ஆளும் கட்சியை சேர்ந்தவர்கள் அரவணைக்கிற மாதிரி அரவணைச்சு வச்சு செஞ்சு நானூத்தி எழுபத்தி ஒரு நாளுக்கு அப்புறம் உனக்கு ஒரு பிணையை கொடுத்து, அந்த அதாவது உனக்கு வழக்கு வாங்கி கொடுத்தது அவங்க தான். அந்த வழக்குல இந்த பிணையை வந்து கொண்டாடுற மாதிரி இன்னும் பில்டப் கொடுக்குற அதுதான். நீ எவ்வளவு பெரிய அயோக்கியன்னு எல்லாத்துக்குமே தெரியும் senthilbalajiனே தெரியும். இப்ப ஒரு சைடு நீ கொண்ட வந்து கொண்டாடுறாங்க, ஏய் எங்க அண்ணன் வந்துட்டாரு, அது விக்ரம் படம் மியூசிக் நாயகன் மீண்டும் போறா, எங்க வராரு அது தெரியல. சரி டாஸ்மாக் ஓபன் பண்ணி நல்ல சரக்கு கொடுப்பாரு போல, வாங்கி குடிச்சிருவோம். அப்படி வரன்ட்டு ஒரு சைடு வந்து கொண்டாடுறாங்க, ஆள் வந்துட்டாரு எங்க அண்ணன் பத்தில நானூத்தி எழுபத்தி ஒரு நாளுக்கு அப்புறம் எப்படி போனாரோ அப்படியே திரும்ப அப்பெல்லாம் பில்டப் பயங்கரமா இருக்குண்ணே. அதானே இது இது பணக்கார குடியாரர்களுக்கு ஒரு சந்தோஷம். என்னன்னா நீ வந்ததுல நல்ல சரக்கு கிடைக்கும், எங்க அண்ணன் மேல நம்பிக்கை இருக்கு அப்படின்னு பணக்காரங்களுக்கு. இந்த ஏழை குடிமகனுக்கு ஒரு வருத்தம், ஐயோ திரும்ப அவன் வந்து விட்டானே என்ன பண்றதுலே, பாட்டிலுக்கு பத்து ரூபா ஏத்தி விற்பானே அப்படின்னு. சரி அதை விடுன்ட்டு இந்த போய் ஒரு பெட்டிகளை போய் கடலை மிட்டாய் வாங்கி திம்போம், தம் அடிச்சு செத்து போற மத்தியில நம்ம ஒரு கடலை மிட்டாய் வாங்கி திம்போன்ட்டு போய் நின்று கேட்டா அங்க இருக்க பெட்டி கடைக்காரு கொடை கொலை நடுங்கிற மாதிரி பேசுறாரு. என்னங்கன்னு கேட்டா, ஏற்கனவே மின்சாரத்துறையில போட்டாங்க, அணில் கடிச்சிச்சு வவ்வா கடிச்சிச்சு சொல்லி ஏத்துனாங்க, இப்ப திரும்ப வந்து கரண்ட் பில்ல ஏத்தோ ஏத்து ஏத்தி வச்சிருக்காங்க, இவரை வேற வெளியில கொண்டு வந்து விட்டாங்க, இவரை காம்ப்ரமைசேஷன் பண்றதுக்கு ஏதாவது ஒரு தூக்கி கொண்டு ஒரு பொறுப்பை கொடுத்து விட்டாங்க, திரும்ப மின்சாரத்துறையை அவர் கையில கொடுத்துட்டாங்கன்னா நான்லாம் பெட்டி கடை வைக்க முடியுமா தம்பி அப்படின்னு கேட்டாரு. அண்ணா நீ பெட்டி கடை வைக்கிறத பத்தி பேசுற, ஓ வீட்டுக்குள்ளேயே சவப்பெட்டியா இருக்குமேனே அப்படின்ட்டு அவர்கிட்ட கலந்துரையாடல் பண்ணிட்டு வர மாதிரி ஆயிப்போச்சு. இப்படி எந்த பக்கம் போனாலும் நீ வந்ததை வரவேற்கிற ஒரு கூட்டம் அப்படின்னா ஒரு அதான் சொல்லிட்டல, குடிக்கிறவர்கள் பணம் இருந்து குடிக்கிறவர்கள் உனக்கு உன் மேல ஒரு சந்தோஷம்னே, மற்றபடி எல்லாமே உனக்கு அது போச்சு வந்துட்டான் அதான் பண்ண போறாங்க அப்படின்னு. ஆனா அவங்களுக்கு உனக்கு தெரியும் நீ என்ன பாடுபட்டானே. திரும்ப சொல்றேனே அண்ணே senthilbalajiனே, உனக்கு தெளிவா ஒண்ணே ஒண்ணு சொல்லிக்கிறேன், தயவு செய்து திரும்ப இந்த கயவர்கள் கூட சேராத சேராத சேராத. நீ திருட்டுத்தனம் பண்ணி நீ அதிமுகலயே இருந்திருந்தா கூட நானூத்தி எழுபத்தி ஒரு நாள் உள்ள இருந்திருக்க மாட்டேனே, நான் வெளியே வந்திருப்ப. எப்படியாவது உன்னை போராடி கீராடி வாடா அப்படின்னு வெளியே இழுத்திருப்பாங்க. ஆனா போயும் போயும் போய் இவங்க கூட்டத்துல மாட்டிக்கிட்டு நீ பட்ட பாடு இது. அண்ணிட்ட கேளுன, வீட்டுல அண்ணிட்ட என்னம்மா இப்படிலாம் பேசிக்கிறாங்களான்னு கேட்டுப்பாரு, அண்ணி படாத பாடுபட்டிருக்கோம் உன்னை நினைச்சு. அப்ப எவ்வளவு ஒரு சூழல்ல நீ மாட்டிருப்பன்னு யோசிச்சு பாரு senthilbalajiனே, senthilbalajiனே யோசிச்சு பாரு. திரும்ப திரும்ப இந்த திருட்டு திமுக உருட்டு திமுக சேர்ந்தீங்கன்னா உன்னை உருட்டிடுவாங்க. ஆல்ரெடி உருட்டிட்டாங்க, அட்டாக்ல இருந்து எல்லாம் வந்து நீனே வந்து ஒரு பொம்மை மாதிரி இப்ப வந்திருக்கிறேன். நான் ஒன்னு இன்னொன்னு சொல்லட்டுமா, செஞ்ச பாவத்துக்கு புண்ணியத்தை தேடுறதுன்னா மக்களுக்கு ஏதாவது நல்லதை செய்ய முடியுமான்னு பாரு.
ஆனா அந்த திமுக தான் நீ தொடர்ச்சியா இருப்பேன்னு கேட்டீங்கன்னா அது வந்து நீயே உனக்கு எதையோ தோண்டி கொண்டு போய் படுத்து உனக்கு வந்து சமாதி கட்டிக்கிறதா அர்த்தம். அதனால எவ்வளவு கவனமா இருக்க முடியுமோ அவ்வளவு கவனமா இருந்தேன். ஐயா முதல்வர் ஐயா, உங்களை கண்டு தமிழ்நாடே ஒரு ஆட்டம் ஆடிருச்சுங்கய்யா, ஒரு ஆட்டம் ஆடிருச்சு. என்னடா எதிர்கட்சியா இருக்கும் பொழுது எங்க ஐயா முதல் ஸ்டாலின் வந்து இப்படிலாம் பேசுறாரு, அப்படி பேசுறாரு, ஒரு கயவர் கூட்டங்கிறாங்க. அங்கிட்ட எங்க அக்கா கனிமொழி வந்து senthilbalaji தெரியுமா அப்படின்ட்டு அவங்க ஒரு பேச்சு பேசிட்டு போறாங்க. இன்னைக்கு எல்லாமே வந்து அவர் நாயகன் மீண்டும் வராக்குங்கிற மாதிரி ஒரு கம்பேக் கொடுக்குறாங்க. என்னன்னு ஒண்ணும் புரியலன்னு மண்டே குழப்பிட்டு இருக்காங்க முதல்வர் ஐயா. அதனால கொஞ்சமாவது மக்களுக்கு எதையாவது செய்யணும்னு நினைங்கய்யா, மக்களே வச்சு செய்யாதீங்க. அந்த ரெண்டாவது இந்த ஊப்பிகளுக்கெல்லாம் ஒரு கொண்டாட்டம், உடன்பிறப்பா வாழ்றது எவ்வளவு ஒரு மானங்கெட்ட செயல், எவ்வளவு ஒரு இழிச்செயல் அப்படிங்கிறது அவங்கவுங்களுக்கு தான் தெரியும். ஏன்னா பல சொற்கள், பல கேவலங்கள், பல இன்னல்கள், ஆஹ் நிறைய நிறைய கஷ்டங்கய்யா. இப்ப அதுலயுமே வந்து அதிகார திமிருங்கிற மாதிரிலாம் இருக்கு. இப்போ நடந்து நான் போவேன், இப்ப நான் ஒரு மேயரா இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப நான் மேயரா இருக்கும் போது நான் லிப்டிக் போற பழக்கம் இருக்கு எனக்கு. இப்ப எனக்கே பணி செய்யற ஒரு பெண் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து என்னை விட அதிகமாக லிப்டிக் போடக்கூடாது. இதெல்லாம் ஓபிஎஸோட ரூல்ஸுங்கய்யா, ரூல்ஸ் போடக்கூடாது, போட்டா பணியிடை மாற்றம். ஐயா நான் சொல்லல, தொலைக்காட்சியை திறந்தா திறந்து விடுறானுவ, வண்ட வண்டையா திறந்து விடுறானுவ. அப்ப பாத்துக்கங்க, நீங்கள் எப்படி ஒரு சீர்மிகு தலை நிமிர்ந்த ஒரு ஆட்சி கொடுத்துட்டு இருக்கீங்கன்னு நீங்க தான் மெச்சிக்கணும். காரி உமிழ்ந்து நாங்க துப்பலையா, நான் துப்ப கிடையாது. மக்களிடம் இருந்து பாத்தீங்கயா, ஒரு பேருந்துல பயணம் பண்ணும்போது எப்ப நீங்க இப்படி இந்த ஆட்சி கவிழும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழல்ல இருக்காங்க. ஒரு கோயிலுக்கு போகும்போது கூட அந்த பரிகாரம் வேண்டுதலே பாத்தீங்கன்னா, நாட்டை மழை பெய்யலாம் கூட பரவாயில்ல, இந்த ஆட்சியை வந்து முடிச்சு விடுங்க, இந்த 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 அரசு ஆள்ற ஆட்சி ரொம்ப கடினமா இருக்கு, மக்கள் வெந்து நொந்து சாகுறோம் அப்படின்னு மக்கள் நோகுறோம். அதாவது ஏதாவது பார்த்து பண்ணுங்கய்யா. ஆனா நம்ப வச்சு கழுத்தறுத்திட்டீங்களே எங்க அண்ணனை. இப்ப கொண்டாடுற கொண்டாடுறன்னு கொண்டாடுறீங்களே, எங்க அண்ணன் என்னையா அப்படியே பாவம் பண்ணாரு? என்ன பாவம் பண்ணாரு? மணலை ஏத்தி ஒரு தப்பா? டாஸ்மாக்ல பத்து ரூபா ஏத்தி வித்தது ஒரு தப்பா? கரண்ட அணில் கடிச்சிச்சுன்னு சொல்லி சொன்னது ஒரு தப்பா? என்ன தப்பு பண்ணாரு எங்க அண்ணன்? என்ன தப்பு பண்ணாரு? என்ன வேலை வாங்கி தரேன்னு சொல்லி காசு வாங்கினாரு, வாங்க முடியல, திருப்பி தர முடியல, அது தப்பா? என்னையா தப்பு பண்ணிட்டாரு? பெரிய தப்பு என்ன தப்பு பண்ணிட்டாரு? நீங்க கொண்டு போய் அவரை அவரை வந்து ஊழல்வாதின்ட்டீங்க. மண்ணை தானே வித்தாரு, இதெல்லாம் ஒரு தவறா அப்படின்னு நான் கேட்கல, எங்க அண்ணனே கேட்கிறாரு. அப்படி போய் உள்ள இருந்துட்டு அவரை புடிச்சு தூக்கி உள்ள போட வச்சது நீங்க. இப்ப அவரோட வருகையை வந்து கொண்டாடுற மாதிரி நடிக்கிறீங்களே ஐயா, நடிக்கிறீங்களே, இன்றிலிருந்து நீங்கள் நடிகர் ஐயா அப்படின்னு பேர் புகழணும் அப்படின்னு சொல்லி மக்கள்லாம் வேண்டி விரும்புகிறாங்க ஐயா. தயவு செய்து மக்கள் உணருங்க, இந்த திருட்டு கயவர் கூட்டத்தில இருந்து நம்ம எப்படி தப்பிப்பது, மக்களுக்கு நம்ம என்ன பண்றது, மக்கள் நல்லா இருக்கணும்னா மக்கள் நம்ம என்ன முடிவெடுக்கணும் அப்படிங்கிறத மக்கள் தான் உணரணும். திரும்ப திரும்ப இந்த திமுகக்கும், அதை விட்டா அதிமுக அவங்க பெரியவங்க, இவங்க இந்த சைடு இவங்கன்னா அந்த சைடு அவங்க, அவங்க ஒரு திட்டு கும்பல். அதுல எல்லாம் ஒண்ணு தானே. அறிஞ்சு ஒண்ணு ஒண்ணு அறியாத வயல மண்ணுங்கிற மாதிரி, அதிமுக திமுக ஒண்ணு அறியாத வயல மண்ணுங்கிற மாதிரி, அதான் உண்மை. அவங்க பிஜேபி நல்லவனான்னு கேட்டுறாதீங்க. அண்ணா அண்ணன் போயிட்டாரு, ரெண்டு சப்ஜெக்ட் ஃபெயில் வேற, இங்க இருந்து கஷ்டப்பட்டு கடல் கடந்து பயணம் பண்ணிட்டு ரெண்டு சப்ஜெக்ட் ஃபெயில் ஆகி எப்படி வந்து இவர் வந்து இதுல பாஸ் ஆனாரு ஐபிஎஸ் எல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. நான் அண்ணாமலை என்னன்னு பத்தி நான் சொல்லல, ஒரு மொட்டையா அண்ணன் போட்டிருந்துச்சு, அது யாருன்னு தெரியல. ரெண்டு சப்ஜெக்ட் எதோ ஃபெயிலா இப்படிலாம் இருக்கு. அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு பிஜேபிக்கு போடுறதா, இல்ல வந்து திரும்ப அதிமுக போடுறதா, இல்ல வந்து கருப்பு கொடியேந்தி எதிர்கட்சியா இருக்கும் பொழுது டாஸ்மாக் எதிராக போராட்டம் பண்ணி இன்னைக்கு திரும்ப கொண்டு வந்து இல்ல இல்ல அதை பத்தி வாயே திறக்காம இருக்க எங்க ஐயா ஸ்டாலின் ஐயாவுக்கு போடுறதா, இல்ல வந்து திரும்ப நான் அவங்களுக்கு தான் போடுறேன்னு சொல்லி நீங்களே மண்ணள்ளி தலையில போடுறதா அப்படின்னு முடிவு பண்ணிக்கோங்க. புதிதா ஒரு ஆளுக்கு வாய்ப்பை கொடுங்க, இன்னாருக்கு கொடுங்கன்னு கேட்கல, இல்ல நீங்களே வந்து நில்லுங்க. மக்கள் தெளிவா செயல்படணும். ஐயா senthilbalaji அண்ணே கவனமா இருங்கண்ணே, திருட்டு பழுவ உங்களை ஒண்ணும் செய்ய மாட்டாங்க, உங்களை இல்லாம ஆக்கி விடுவாங்க. ரொம்ப கவனம்ண்ணே. நன்றிண்ணே, நன்றி.